வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Grow Tree குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கான ஒரு வருமானங்களை தரக்கூடிய ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம Grow Tree காயினில் தற்பொழுது கிடச்சிருக்குது. இந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ராஜெக்டை நான் எடுத்த நாள் அப்படின்றது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜாயின் பண்ணியிருந்தேன். அந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் என்னுடைய பேக்கேஜோடைய ஸ்டார்ட் அப் அப்படின்றது நூறு டாலரில் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம எந்த பேக்கேஜில் வந்தாலும் சரி நம்மளுக்கு த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ன்றது கிடைக்கும். அப்படின்னா அந்த பத்தாம் தேதி பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூறு டாலரில் ஆரம்பித்தேன் நான். அடுத்து பதினோராம் மாதம் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது டாலரும் இருபத்தஞ்சி டாலரும் டாப்அப் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமாக பன்னிரெண்டு, அதாவது டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரநூறு, அதுக்கப்புறம் நானூறு, இந்த ஐந்தாவது பேக்கேஜ் வரைக்கும் கடந்த இயரில் நான் இந்த ஐந்து பேக்கேஜையும் அப்கிரேட் பண்ணியிருந்தேன். அதே போல் அடுத்தடுத்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பேக்கேஜ் என்று ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்நூறு டாலர்கள், பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி அறநூறு டாலர் பேக்கேஜ், அடுத்ததாக மார்ச்சில் மூவாயிரத்தி இரநூறு டாலர் பேக்கேஜ், ஏப்ரல் மாதம் கரெக்டாக பத்தாம் தேதி ஏப்ரல் பத்தில் சரியாக ஆயிரத் ஆறாயிரத்தி நானூறு டாலர் பேக்கேஜையும் டாப்அப் செய்திருந்தேன். தற்பொழுது பார்த்தீங்கன்னா இப்போது பத்தாவது பேக்கேஜான பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறு டாலருக்கான பேக்கேஜை நான் தற்பொழுது இப்போ டாப்அப் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறேன். ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய பேக்கேஜை அதிகப்படுத்துகிறோமோ அந்தளவுக்கு நம்மளுடைய வருமானங்கள் பல மடங்காக கிடைக்கிறதுக்குது. ஏன்னா மொத்தம் பன்னிரெண்டு ஸ்லாட்டில் இதுவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது பேக்கேஜை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ பத்தாவது பேக்கேஜ். அடுத்து வெகு விரைவில் இருபத்தஞ்சாயிரத்தி அறநூறு டாலரும் அதற்கு அடுத்தபடியாக ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூறு டாலரும் வெகு விரைவில் நான் பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறேன். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைவில் நான் இந்த பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறு டாலருக்கான பேக்கேஜை நான் பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறேன். எந்த பேக்கேஜில் வந்தாலும் சரி நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மடங்கு மூன்று மடங்கு. ஆனால் இதுவரையிலும் எனக்கு கிடைத்த வருமானங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது டோட்டலாக ஒரு அறுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பது டாலர்கள் இன்கம் கிடச்சிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆறு வகையான வருமானம், இந்த ஜிடிஸில் மொத்தம் ஒரு ஆறு வகையான வருமானங்கள் இருக்குது. அதில் நம்மளுக்கு வந்து தினசரி அனைவருக்கும் கிடைக்கக்கூடியது பேங்கிங் இன்கம், அடுத்ததாக டைரக்ட் இன்கம். நம்ம டைரெக்டில் எந்த அளவுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு டைரக்ட் இன்கம். அடுத்ததாக பேர் மேட்சிங் இன்கம் மட்டும் பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு டாலர் இன்கமாக கிடச்சிருக்குது.
அதற்கு அடுத்தபடியாக லெவல் இன்கம். இந்த லெவல் இன்கம் அப்படின்றது நம்மளுக்கு தினசரி தினசரி கிடைக்கக்கூடிய வருமானம். அதாவது இந்த லெவல் அண்டு பேங்கிங் இன்கம் இது ரெண்டுமே நம்மளுக்கு டெய்லி கிடைக்கக்கூடிய ஒரு வருமானம். அதனால் ஒவ்வொரு நபர்களும் இந்த டைரக்டு அண்டு பேர் மேட்சிங் எந்த அளவுக்கு தினசரி உங்களோட ஆக்டிவிட்டியில் பெறுவதற்கு தயாராகின்றீர்களோ மற்ற வருமானங்கள் நம்மளை பின்தொடர்ந்து வரும். அது மட்டும் இல்லாமல் G T C one two three four five சிக்ஸ்னு மொத்தம் ஒரு ஆறு ரேங்க் இருக்குது. அந்த ஆறு ரேங்குக்கான வருமானங்கள் பதினேழாயிரத்தி ஐம்பது டாலர்கள். அது மட்டும் இல்லாமல் குளோபல் கேஷ் ரிவார்டுக்கான ஒரு இன்கமும் ஆறாவது வருமானமாக பெற்றுக்கொண்டிருக்கிறேன். இப்போது என்னோடய பேக்கேஜ் அப்படின்றத நான் வேலெட்டில் போயிட்டு பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறு டாலருக்கான பேக்கேஜை நான் தற்பொழுது பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறேன். வெயிட் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா இங்கே பேக்கேஜஸ் அப்படின்றது பதினாறாயிரத்தி இரநூறு டாலரில் இருக்குது. இப்போ நான் பன்னெண்டு எட்நூறு அப்படின்றது பண்ணும் பொழுது பதினாறு இரநூறு பதினேழு பத்தொன்பது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பதாயிரம் டாலர் அப்படின்றது நான் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நான் டாப்அப் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்புறம் நான் டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் அப்படின்றத பாருங்கள். உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான வருமானம் பெறணும் அப்படின்னா நம்மளோட பேக்கேஜை எந்தளவுக்கு உயர்த்துகின்றோமோ அந்தளவுக்கான வருமானங்கள். ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறு டாலர் அப்படின்றத நான் நேரடியாக பத்தாவது பேக்கேஜை பர்ச்சேஸ் கொடுத்தாச்சு. பர்ச்சேஸ் வந்து இப்போது நம்மளுக்கு லோட் ஆகிட்டு இருக்குது. பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறு டாலர் அப்படிங்கும்போது இதற்கு மூன்று மடங்காக நம்மளுக்கு வருமானமாக திரும்ப நம்மளுக்கு கிடைக்க இருக்குது. அதனால் ஒவ்வொரு நபர்களும் நம்முடைய தரத்தை உயர்த்துவதற்கு, வருமானத்தை பெருக்குவதற்கு இந்த பேக்கேஜை அப்கிரேட் பண்ணுவதன் மூலியமாக பெரிய ஒரு வருமானத்தை பெறலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலே பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி பர்ச்சேஸ்டு அப்படின்ற மெசேஜ் வந்துருச்சு. இப்போ நம்ம ஹோம் பேஜ் டேஷ்போர்டில் செக் பண்ணுவோம். ஆல்ரெடி பதினாறாயிரத்தி இரநூறு இருந்துச்சு, இப்போ வந்து பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறு, டோட்டலாக இருபத்தி ஒன்பதாயிரம் டாலருக்கான பர்ச்சேசிங் எனக்கு வருமானமாக. இந்த பேங்கிங் ரிவார்டு அப்படின்றது நாளையிலேருந்து நியர்லி பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்பதாயிரம் டாலருக்கு, பத்தாயிரம் டாலருக்கு வந்து முப்பது டாலர், முப்பது அப்படின்னா அறுபது, நியர்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு தொண்ணூறு டாலர்கள் இந்த பேங்கிங் ரிவார்டு மட்டும் தினசரி தினசரி கிடைக்க இருக்குது. Thank you friends. Okay friends, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக இருபத்தி ஒன்பதாயிரம் டாலருக்கான பேக்கேஜை பர்ச்சேஸ் ஆகிருக்குது. ஏற்கனவே பதினாறு இரநூறு இருந்தது, இப்போது பன்னிரெண்டு எட்நூறு, டோட்டலாக டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் டாலர். இப்போ நான் இந்த பேங்கிங் ரிவார்டுன்றது டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் டாலருக்கு per day point three percentage அப்படின்னு பார்க்கும் பொழுது டோட்டலாக எண்பத்தி ஏழு டாலர் பெர் டே கிடைக்க இருக்குது. Thank you so much. Thank you all leaders. வெற்றி நமது வெற்றி நிச்சயம். ஜெய் க்ரோட்ரி.